வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் ஊர் முழுவதும் உங்களுடைய பத்தி பேசக்கூடிய ஒரு நேரமா இந்த ஜனவரி மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசி சென்ற உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள சனி பகவான் கும்ப ராசியை நோக்கி பயணிப்பது ஜென்ம சனி தோஷத்தை குறைக்குதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. சுக்கிரன் இரண்டாம் வாரத்திலிருந்து சுபபலம் பெறுகிறாருங்க ராகுவினால். நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற உதவிகரமாக அமையிருக்கிறாங்க ராகு மற்றும் குரு பகவான். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பண வசதி என்பது திருப்திகரமாக இருக்குங்க. அதனால ஏற்கனவே பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. உறவினர்களிடையே மனக்கசப்பு கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு வந்த நிலையில அவை நீங்கி ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குது. மகர ராசினியர்கள் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு, அதாவது சொத்து சம்பந்தமாகவோ பாக பிரிவின் சம்பந்தமான பிரச்சனைகள்ல எந்தவித முடிவுமின்றி கவலை அளித்து வந்த நிலையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு குடும்ப சனி என்பதால கடந்த சில இரண்டரை வருடங்களாக என்ன மாதிரியான துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வந்தீர்களோ அவற்றிலெல்லாம் சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் பொருளாதார நிலை உயர இருக்குது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம் அல்லது விவசாய நிலம் மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வண்டி வாகன யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் வெற்றி கிடைப்பதால சிறந்த யோக பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு மாதமா இந்த மா ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிர்வாகத்தினருடைய உங்களுடைய உழைப்புக்கு நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் கிடைக்க இருக்குது. சிறு ஊதிய உயர்விற்கும் வாய்ப்புகள் உள்ளது. கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு இடமாற்றம் சலுகைகள் கூடுவதையும் அனுபவத்தில் பார்க்க முடியுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மகர ராசினருக்கு யோக பலன்கள் காத்துள்ள ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு சனியும் ராகுவும் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. ஜென்ம சனி தோஷம் படிப்படியாக குறைவதால உங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி வெளிநாடு சென்று புதிதாக பணியாற்ற வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இந்த ஜனவரி மாதத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி, ராகு, சுக்கிரன் ஆகிய மூவரும் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால லாபகரமான ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. புதிய முயற்சிகளில் துணிந்து நீங்க முதலீடு செய்யலாங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. நல்ல நாள் திதி யோகம் பார்த்து ஆரம்பித்தால் நல்ல அபிவிருத்தியை உங்களால் அடைய முடியுங்க. புதிய கடைகள் திறப்பதற்கு அனுகூலமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கிரகநிலைகள் இந்த ஜனவரி மாதத்தில் சாதகமாக இருப்பதால புதிய கடைகள் ஆரம்பிக்க கூடாது என்ற கருத்திற்கு எந்தவித ஆதாரமுமே கிடையாதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் இருப்பதால, அதாவது குறிப்பாக இந்த இர மூன்றாம் வாரத்திற்கு பிறகு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அத்தகைய தருணங்கள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்குது. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. முதல் மாதம் ஏமாற்றையே தந்தாலும் ஒன்பதில் தேதியிலிருந்து வாய்ப்புகள் தேடி வர இருக்குதுங்க. வருமானம் படிப்படியாக உயர இருக்குதுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு வங்கிகளுடைய உதவி கிடைக்க இருக்குது. சங்கீத வித்வான்களுக்கு கச்சேரி வாய்ப்புகள் தேடி வருங்க. அதன் மூலம் வருமானமும் உயர இருக்குதுங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. துறையினருக்கு பொறுத்தவரைக்கும் வெளிநாடு சென்று புதிய படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக இருக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய முதல் வாரத்தில் நன்மைகள் எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. இரண்டாம் வாரத்திலிருந்து எண்ணங்கள் நிறைவேறுங்க. கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு உற்சாகத்தை அளிக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய கண் பார்வையில் உங்கள் மேல் விழுங்க. அதன் காரணமாக மிக முக்கிய பொறுப்பு ஒன்று உங்களுக்கு ஒப்படைக்கப்படுங்க. கட்சியில் செல்வாக்கு உயர இருக்குது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாஸ்தானமும் வித்யாகாரகரும் ஓரளவே சுபபலம் பெற்றுள்ளதால உங்களுக்கு இது ஒரு சாதாரண மாதம் என்றே கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. நினைவாற்றலும் கூட இருக்குது. தேர்வுகள்ல மிக தெளிவாக பதில் எழுதும் திறனை புதனுடைய சுபபலம் உறுதி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. விவசாயத்துறைக்கு தொடர்புள்ள மற்ற கிரகங்கள் சாதகமாக உள்ளனங்க. பணிகள்ல சற்று கடுமையாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற விளைச்சல் மகிழ்ச்சியை அளிக்குங்க. அரசாங்க சலுகைகள் கிடைக்க இருக்குது. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மாணவ மாணவியர்களுக்கு வித்யாஸ்தானம் வித்யாகாரகரும் ஓரளவே சுபபலம் பெற்றுள்ளதால உங்களுக்கு இது ஒரு சாதாரண ஒரு மாதம் என்று கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. தேர்வுகளில் மிக தெளிவாக பதில் எழுதும் திறனை புதனுடைய சுபபலம் உங்களுக்கு உறுதி செய்து மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் நன்மைகளே அதிகமாக இருக்குங்க. குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாக பன் பிரச்சனையின்றி நீடிக்குங்க. உடல் நலன் திருப்திகரமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர் ஒருவருடைய மனப்போக்கு வேதனை அளிக்குங்க. விவாக வயதில் உள்ள கன்னியருக்கு வரன் அமைவது சாதகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளாக அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலேயோ ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். மனோகாரகரான சந்தி சந்திரனுக்கு பரிகாரமும் அதிபுத்தி பலன்களை பெறுவீங்க. இதனை அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. இதனால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.